வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த டிராகன் படம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடி நல்லா வசூல் பண்ணிருச்சு. அதில் கயாடு லோஹர் அப்படின்ட்டு ஒரு நடிகை வந்து புதுசாக அறிமுகமாகியிருக்காங்க. அந்த நடிகை பற்றி தான் நிறையா பேச்சுகள் வருது. இது நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க, கயாடு லோஹர் அப்படின்னா என்னங்க, அந்த பெயருக்கு என்ன தான் காரணம், அவங்க யார் என்னெல்லாம் கேட்குறாங்க. அந்த கயாடு லோஹர் வந்து அசாமில் பிறந்த பெண்மணி தான். கரெக்டாக 2K கிட்ஸுங்கிறதுக்கு அவங்க உதாரணம் 2000ல் தான் கரெக்டாக பிறந்திருக்கிறாங்க. அவங்க அசாமில் பிறந்து வளர்ந்தாலும் இப்போ இருக்கிறது வந்து புனேயில். இப்போ நம்ம தமிழில் வந்து அவங்க முதல் படமாக டிராகனில் நடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களோட உண்மையிலே அவங்க கெரியரில் முதல் படங்கிறது கன்னட படத்தில் நடிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு மலையாள படத்தில் நடிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு மராத்தி படத்தில், எல்லா மொழியிலையுமே வந்து முதல் படம் முதல் படம் நடிச்சுட்டு இப்போ தமிழ்லேயும் வந்துட்டு முதல் படம் நடிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் வந்துட்டு மல்டி லாங்குவேஜில் ஆல் ரவுண்டராக இருக்கிறாங்க. சரி, இப்போ கயாடு லோஹர் அதை பற்றி வந்துடுவோம். கயாடு லோஹரில் வந்து இந்த லோகருங்கிறது வந்து பொதுவாக அதான் சொல்கிறேன்ல, நம்ம தமிழ்நாட்டை தாண்டி வெளி மாநிலங்களுக்கு போயாச்சுனாலே வந்து பெயரோடு வந்துட்டு ஜாதி பேரை ஒட்டாக வைக்கிறதுங்கிறது அந்த வழக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த திராவிட இயக்கங்கள் தீவிரமாக வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஜாதி ஒட்டுக்களை வந்து நம்ம இணைக்கிறது வந்துட்டு அது தேவையில்லாத ஒன்று. நமக்கு வந்துட்டு படித்து வாங்கிய பட்டங்கள் இருந்துச்சுன்னா அந்த டிகிரியை வந்து பின்னாடி சேர்த்துக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம ஜாதி பேர் வைக்க வேண்டாங்கிறதுல நம்ம தீவிரமாக இருக்கோம். ஆனாலும் மற்ற மாநிலங்களில் அந்த விழிப்புணர்வு பெருசாக வரல. இந்த கயாடு லோகருங்கிறதுல அந்த லோகருங்கிறது ஒரு ஜாதி பேர் தான். அதை நம்ம பார்த்தோம்னா அந்த பிளாக் ஸ்மித்னு சொல்லுவாங்க, கொல்லர் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்ட பணிகளை செய்யக்கூடிய அந்த ஜாதியை சேர்ந்தவர்கள். அதைத்தான் வந்துட்டு அந்த லோகருங்கிற அந்த வார்த்தையை குறிக்குது, அந்த சொல் குறிக்குது. கயாடுன்னு பார்த்தோன்னா அது வந்து ஒரு புராணத்தில் வரக்கூடிய ஒரு பெயருங்க. நம்ம அந்த பக்த பிரகலாதன் அந்த கதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இரண்ய கசிபு அவரோட மகன் தான் பக்த பிரகலாதன். இந்த பிரகலாதன் வந்து பக்த பிரகலாதன் எதுக்கு சொல்கிறேன்டா, அவன் வந்து விஷ்ணுவோட தீவிரமான பக்தன். ஏன்னா அப்போ வந்து இரண்ய கசிபு வந்துட்டு இந்த மாதிரி விஷ்ணுவெல்லாம் வேணாம், நான் தான் வந்துட்டு முதல் ஆள், என்னை மீறி யாருமே கிடையாது அப்படிங்கிற அந்த உறுதிப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த இரண்ய கசிபு. பிரகலாதனுக்கும் இரண்ய கசிபுக்கும் இதனாலே வந்து பிரச்சனையாயிரும். பிரகலாதன் வந்து சொல்லுவான், விஷ்ணு தான் எனக்கு பெரிய கடவுள், அவரை தான் நான் வணங்குவேன் அப்படிமா. அப்போ வந்து நம்ம அந்த சண்டை நடக்கிற போல் விஷ்ணு எங்கடா இருக்கார் அப்படின்லாம் கேட்குறப்ப வந்துட்டு தூணிலும் இருப்பார் துரும்பிலும், இந்த வசனம் வந்து நம்ம நிறையா கேள்விப்பட்டிருப்போம். தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு தான் சொல்லுவார். அப்போ வந்துட்டு இரண்யகசிபு வந்துட்டு ஒவ்வொன்றா அடித்து நொறுக்கிறப்ப வந்து கடைசியில் பார்த்தா விஷ்ணு வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்து அந்த இரண்யகசிபு அப்படியே குடலை உருவி கொல்ற மாதிரி நம்ம புராணத்தில் படிச்சிருக்கிறோம், கதைகளை படிச்சிருக்கோம். அந்த இரண்யகசிபு இருக்கார்ல, அவருடைய மனைவி பெயர் தான் வந்து கயாடு. அந்த அப்போ பக்த பிரகலாதன் இருக்கார், பிரகலாதனோட அம்மா பெயர் தான் கயாடு. அந்த பெயரை தான் அந்த கயாடு லோகருக்கு வச்சுருக்கிறாங்க. கயாடு லோகர். இப்போ பேர் காண தெரிஞ்சிச்சா? நன்றி, வணக்கம்.